கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாக அழைக்கப்பெற்ற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து இயேசுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். இந்த திறவுகோல் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக மறுபடியும் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ந்து ஆதியாகமம் என்ற புஸ்தகத்திலிருந்து அநேக தேவனுடைய சத்தியங்களை நம்ம என்ன பண்ணிட்டு வரோம்னா வார வாரமாக பார்த்துட்டு வரோம். அதனை தொடர்ந்து இந்த வாரம் நம்ம என்ன பண்ணலாம்னா சில தேவனுடைய சத்தியங்களை நம்ம தியானிக்கலாம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
பிரதர், நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீக் நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன் பிரதர். அதுக்கு ஆன்சர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம்.
உங்கள் கேள்வியை சொல்லுங்கள் பிரதர்.
பிரதர், ஆபிரகாம் வந்து அந்த 4 பலிபீடங்களோட சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லி பார்த்துருந்தோம். அதில் ஏதாவது தேவனோட திட்டம் இருக்கான்னு சொல்லி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பிரதர்.
ஓகே பிரதர், இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா அநேக கிறிஸ்தவர்களுக்கு இந்த கேள்வி தெரியாது. ஆனால் இந்த கேள்வியோட பதிலை நம்ம எல்லாருமே என்ன பண்ணிக்கணும்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்போது இந்த கேள்விக்கான பதிலை நம்ம வேத அடிப்படையில் பார்க்கும்போது முதலாவது இந்த பலிபீடம் அப்படின்ற ஒரு விஷயம் எதற்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேவனுடைய அந்த அங்கீகரிப்புக்காக என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா இந்த பலிபீடம் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா தேவனுக்கு நன்றி செலுத்தும் வண்ணமாகவும் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா பலிபீடங்களை கட்டி பலி செலுத்திருக்காங்கன்றதை பார்க்குறோம். மூணாவது பார்த்தீங்கன்னா தங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுறதுக்காகவும் பலிபீடத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பலிகளை செலுத்தியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி மூன்று விதத்தில் பலிபீடங்கள் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. நம்முடைய ஆபிரகாம் இந்த இடத்துல பலிபீடம் கட்டினதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அதில் முந்தின வசனங்கள் நம்ம படிக்கும்போது ஆபிரகாமுக்கு தேவன் என்ன பண்ணுறாருன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்குத்தத்தத்தை என்ன பண்ணுறாருன்னா கொடுக்குறாரு. என்னன்னா ஆபிரகாமுக்கு இன்னும் என்ன இல்லைன்னா பிள்ளை இல்லாமல் இருந்தப்போ தேவன் அவரை கூப்பிட்டு உன் சந்ததியை பெருகவே பெருக பண்ணுவேன் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்ததுனால ஆபிரகாம் என்ன பண்றாருன்னா தேவனுக்கு நன்றி செலுத்தும் வண்ணமாக அதே இடத்துல ஒரு பலிபீடத்தை கட்டி தேவனுக்கு என்ன பண்றாருன்னா பலி செலுத்துறாருன்றதை பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு மூன்று இடத்துல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவர் பலிபீடங்களை கட்டி அந்த இடத்துல பலி செலுத்தியிருப்பார் அப்படின்றத பார்க்குறோம். இப்போ பொதுவாக வேதத்தின் அடிப்படையில் பலிபீடம்ன்றதை யார் அடையாளப்படுத்தும் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது ஒரே ஒரு வசனம் படிக்கலாம் பாருங்க. எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் படிக்கலாம்.
எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நமக்கு ஒரு பலிபீடம் உண்டு.
ஓகே பிரதர், இந்த இடத்துல நமக்கு ஒரு பலிபீடம் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த வசனம் யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பற்றி சொல்லப்பட்ட ஒரு வசனம். அப்போ வேதத்தின் அடிப்படையில் பலிபீடம்ன்றதை யார் அடையாளப்படுத்தினா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அடையாளப்படுத்தும். இப்போ இதன் அடிப்படையில் பார்க்கும்போது ஆபிரகாமோட வாழ்க்கையில் இன்னும் மூன்று பலிபீடங்கள் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா சம்மந்தப்பட்டிருக்கு. இந்த மூன்று பலிபீடங்களும் தேவனுடைய திட்டத்தில் எப்படி அடையாளப்படுத்துன்றதை நம்ம என்ன பண்ணலாம்னா வரக்கூடிய காலங்களை பார்க்கலாம். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் இந்த மூன்று பலிபீடங்கள் எப்படி நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அடையாளப்படுத்துது, தேவனுடைய திட்டங்கள் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய அந்த கமெண்ட் பாக்ஸில் என்ன பண்ணணும்னா பதிவு செய்யுங்க. உங்களுக்கு புரிஞ்சுச்சா பிரதர்?
புரிஞ்சது பிரதர். இதுலேருந்து வந்து வேதத்தின் அடிப்படையில் அந்த பலிபீடம் வந்து எதற்காகலாம் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி அந்த பலிபீடம் வந்து நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தான் வந்து அடையாளப்படுத்துன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டேன். Thank you brother.
Okay brother.
பிரதர், எனக்கு ஒரு கேள்வி இருக்குது பிரதர். இந்த ஆதியாகமம் வந்து அதிகாரத்திலேருந்து இருக்குது. ஏன் வந்து ஆபிரகாம் அவர்களை வந்து எபிரேயர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம் பிரதர்?
ஓகே பிரதர், நீங்கள் கேட்ட கேள்விக்கு சகோதரர் யாராவது பதில் சொல்ல விரும்புகிறீங்களா?
நான் பதில் சொல்கிறேன் பிரதர்.
ஓகே, சொல்லுங்கள்
பிரதர், இந்த கேள்விக்கான பதிலை வந்து நம்ம வேதாகமத்திலேருந்து நம்ம பார்க்கலாம் பிரதர்.
சரி,
இதில் வந்து பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆபிரகாமுக்கு தான் வந்து முத முதல்ல எபிரேயன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கும் பிரதர். இது எதனால அப்படின்னு பார்க்குறப்ப இவர் ஆபிரகாம் வந்து பார்த்தீங்கன்னா சேமோட வம்சத்தில் வந்து வருவாங்க. இதில் சேமோட வம்சத்தில் வந்து 4வது தலைமுறையில் யார் வர்றா அப்படின்னு பார்த்தோம்னா ஏபேர் அப்படின்றவங்க வந்து வர்றாங்க. இப்போ ஏபேருக்கும் எபிரேயனுக்கும் வந்து என்ன மீனிங் அப்படின்னு பார்க்குறப்ப கடந்து வருதல் அப்படின்றது தான் வந்து மீனிங். இதில் வந்து இப்போ ஆபிரகாம் வந்து எதை வந்து கடந்து வந்தாருன்னு சொல்லி பார்க்கலாம். யோசுவா 24ஆம் அதிகாரம் 2வது வசனம் 3வது வசனம் படிங்க பிரதர்.
யோசுவா 24ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அப்போது யோசுவா சகல ஜனங்களையும் நோக்கி, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், பூர்வத்திலே உங்கள் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் நாகோருக்கும் தகப்பனான தேராகு என்பவன் நதிக்கு அப்புறத்திலே குடியிருந்த போது அவர்கள் வேறே தேவர்களை சேவித்தார்கள். நான் நதிக்கு அப்புறத்தில் இருந்த உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமை அழைத்து கொண்டு வந்து அவனை கானான் தேசமெங்கும் சஞ்சரிக்கச் செய்து அவன் சந்ததியை திரட்சியாக்கி அவனுக்கு ஈசாக்கை கொடுத்தேன்.
பார்த்தீங்களா பிரதர்? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நதிக்கு அப்புறத்தில் வந்து இருந்திருக்காங்க. நம்ம தேவன் வந்து அழைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க மெசொப்பொத்தாமியாவில் இருந்திருப்பாங்க. நம்ம தேவன் அழைச்சதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஐப்ராத் நதியை வந்து கடந்து வந்திருப்பாங்க. அப்போ இந்த கடந்து வருதல் அதனால தான் வந்து அவருக்கு வந்து எபிரேயன்னு சொல்லி பேர் வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களோட சந்ததியில் வர்ற எல்லாரையுமே வந்து எபிரேயர்கள்னு சொல்லி அழைச்சிருக்காங்க பிரதர். புரிஞ்சுதா பிரதர்?
ஓகே பிரதர். புரிஞ்சுது பிரதர். வேதாகமத்தின் அடிப்படையில் நீங்கள் கொடுத்த விளக்கம் வந்து ரொம்ப பிரயோஜனமாகவும் அறிவுக்கு தக்கதாகவும் இருந்தது. இப்போது ஆபிரகாம் அவர்கள் வந்து எபிரேயர்னு எப்படி அழைக்கப்பட்டாங்கன்னா, அவர் அந்த நதியை வந்து கடந்து வந்ததுனால அவர் வந்து எபிரேயன் அழைக்கப்பட்டாங்க. இப்போது இருக்கக்கூடிய அந்த இஸ்ரேலரை கூட வந்து நாம் எபிரேயன் அப்படின்னு அழைக்கிறதுக்கான காரணம் இதுவாக கூட இருக்குன்னு வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் தெளிவாக சொன்னது ரொம்ப புரிஞ்சுது. Thanks brother.
Okay.
Brothers. எனக்கு கூட ஒரு கேள்வி இருக்குது படிக்கும்போது. என்ன அப்படின்னா, இப்போது நியாயப்பிரமாணத்தை தான் பார்த்தீங்கன்னா இந்த தசம பாகம், இந்த பலி செலுத்துறதுக்குரிய காரியங்கள்லாம் சட்டமாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த சட்டம் கொடுக்கறதுக்கு முன்பாகவே ஆபிரகாம் என்ன பண்ணியிருக்காருன்னா தசம பாகம் செலுத்தியிருக்கிறாரு. ஸோ அவருக்கு எப்படி இந்த ஒரு நாலேஜ் வந்திருக்கும் அப்படின்றது எனக்கு ஒரு கேள்வி பிரதர். இதுக்கு நீங்கள் யாராவது பதில் சொல்கிறீங்களா?
பிரதர், இதுக்கான பதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பிரதர்.
சொல்லுங்கள் பிரதர்.
ஆக்சுவலாக நீங்கள் கேட்ட கேள்வி வந்து ரொம்ப நல்ல கேள்வி. நிறைய கிறிஸ்தவ மக்களுக்கு வந்து இது தோன்றக்கூடிய கேள்வி தான். ஸோ ஆபிரகாம் அவர்கள் வந்து எதன் அடிப்படையில் அந்த தசமபாகம் செலுத்தினார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவர் தசமபாகம் மட்டும் செலுத்தலை, ஸோ அவர் வந்து பலி செலுத்தியிருக்காரு, விருத்த சேதனம் பண்ணியிருக்காரு. ஸோ இதன் நாலேஜ் அடிப்படை எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா, தேவன் அவர்கள் வந்து பிதாக்கள் கையிலே ஒரு சில பிரமாணங்களை கொடுத்து அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால அவங்க இதெல்லாம் செஞ்சுட்டு வராங்க. இன்னும் சில உதாரணங்கள் கூட நம்ம பார்க்கலாம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரத்தில் ஓய்வு நாளை குறித்து சொல்லியிருக்கிறாங்க. சேஷ்டபுத்திர பாகம் பற்றி கூட நம்ம இதில் பார்க்குறோம். சரிங்களா? இதில் பஸ்கா அனுசரிக்கிறது எப்படின்னு கூட நம்ம பார்க்குறோம். இது எல்லாம் எப்போ நடந்திருக்கு அப்படின்னா, நியாயப்பிரமாண கட்டளைகள் வந்து கொடுக்கறதுக்கு முன்னவே இதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ இதெல்லாமே எப்போ நடந்திருக்கு அப்படின்னா, பிதாக்கள் கையில் தேவன் ஒரு சில கட்டளைகளை கொடுத்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. இதுக்கான ஆதார வசனம் படிங்க பிரதர். யோவான் 7ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.
யோவான் 7ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். விருத்த சேதனம் மோசேயினால் உண்டாகாமல் பிதாக்களால் உண்டாயிற்று, பின்பு மோசே அதை உங்களுக்கு நியமித்தான்.
ஸோ இந்த வசனம் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லுது நம்மளுக்கு, பிதாக்கள் காலத்திலிருந்தே இது செஞ்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அப்போ தேவன் வந்து ஒரு சில கற்பனைகளை பிதாக்கள் கையில் கொடுத்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கல் வடிவில் கற்பனைகள்லாம் அவங்க நியாயப்பிரமாணமாக வாங்கிட்டு வந்தது மோசேயின் காலப்பகுதியில். சரிங்களா பிரதர்? புரியுதுங்களா?
ஓகே பிரதர், நீங்கள் சொன்னது நல்லாவே புரிஞ்சிச்சு. என்ன அப்படின்னா, இந்த நாலேஜ் அவருக்கு எப்படி வந்திருக்கும் அப்படின்னா, சில கற்பனைகளை சட்டத்திட்டங்களை தேவன் வந்து பிதாக்கள் கையிலே கொடுத்துருக்கிறாரு.
ஆங்க,
அதை எழுத்து வடிவமாக கற்பனைகளாக வந்து மோசேயின் காலப்பகுதியில் தான் அவர் கொடுத்தாரு அப்படின்றத நான் ரொம்ப நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் பிரதர்.
கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி.
பிரதர், எனக்கு ஒரு கேள்வி இருக்கு பிரதர். ஆபிரகாம் வந்து தசம பாகம் வந்து மெல்கிசேதேக்கு கொடுத்தாருன்னு நீங்கள் கேள்வியாக கேட்டீங்க இல்லையா? ஸோ அதில் வந்து மெல்கிசேதேக்கு குறித்து கூட நான் ஒரு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் பிரதர். யார் பிரதர் மெல்கிசேதேக்கு? அவரை குறித்து ஒரு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஆர்வமாக இருக்குது பிரதர். அவரை குறித்து சொல்ல முடியுங்களா?
ஓகே பிரதர், நீங்கள் கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான சத்தியங்கள் அடங்கக்கூடிய ஒரு கேள்வி பிரதர். ஆனால் அதை பார்க்குறதுக்கு இப்போ நம்மளுக்கு நேரம் இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா, அடுத்த வாரம் மெல்கிசேதேக்கை குறித்து பிரம்மாண்டமான சத்தியங்கள் என்ன இருக்குன்றதை நம்ம என்ன பண்ணலாம்னா பார்க்கலாம். ஸோ இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் ஏதாவது கேள்விகள் இருந்தால் அதை நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவு செய்யலாம். அதற்கான பதில்களை நம்ம என்ன பண்ணலான்னா தேவனுக்கு சித்தமானால் வரக்கூடிய காலங்களை நம்ம தியானிக்கலாம். பொறுமையோடு கேட்ட உங்கள் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.